இப்போ ஒரு விஷயம் சொல்றாங்கல்ல, ஒரு குட்டிச்சாத்தான வந்து ஒரு மனுஷனோட உடம்புல ஏவி விட்டாங்க அப்படின்னா, அது அந்த வேலைய முடிக்காம அந்த உடல விட்டு வராது. என்ன பண்ணாலும் அதால உள்ள இருந்து வெளியவே வராது. அந்த வேலைய முடிச்சுட்டு தான் வெளிய வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு பழைய படத்துல காமிச்சிருப்பாங்க, செந்தில் கவுண்டமணி காமெடியில இந்த மாரி, அதால முடியாம என்ன ஆள விடுங்கடா சாமின்னு சொல்லிட்டு அந்த உடம்புல இருந்து அது வெளிய போயிடும். இப்ப நம்ம எத சார் நம்பலாம்? அது வேலைய முடிக்காம வெளிய வருமா? வராதா?
அப்படிலாம் கிடையாது. நான் தான் சொல்லிட்டேனே, பயந்தவங்களுக்கோ ஒரு பயம் கோழை இருக்கும், எதிர்ப்பு சக்தி இல்லாதவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க உடம்புல வந்து தாக்கம்.
ம்.
அதே குலதெய்வம் சக்தி அதிகமாக இருந்து பலமாக இருந்தால் நீ குட்டியான விடு, குறையினா விடு, எதனா விடு, அலறடிச்சு அதை இதில் விட்றா பையனை ஓடணும், அந்த மாதிரி ஓட ஆரம்பிச்சிடும். அது காரணம் வந்து நம்ம மன தைரியமும் குலதெய்வம்.
ம்.
அவங்கவுங்களுக்கு நிச்சயம் அந்த குலதெய்வம் அருள் ஸ்ட்ராங்காக இருந்தால் எப்படியாப்பட்டது ஏ விட்டாலும் பிரேடு கிளம்பி ஓடும். ஏன்னா அது உண்மைதான்.
ம்.
அது குலதெய்வத்துக்கு மிஞ்சின சக்தி இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாதுன்னு நான் சொல்லிட்டு அடிக்கடிக்கா இதே குலதெய்வத்தை யார் மனசுக்குள்ளே வேண்டி நல்லா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன ஏ விட்டாலும் வேலை செய்யாது. சில பேருக்கு மன பயம் இருக்கும், வீக்னஸ்ன்னு அந்த மாதிரி இருக்கிறவங்க தான். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஜாதகத்தில் டைம் சரியில்லை அவங்கன்னு சொல்லுவாங்க. நான் அதெல்லாம் நம்ப மாட்டேன். எல்லாருக்கும் இந்த கடவுள் படைச்ச நேரம் நல்ல நேரம் தான். மனம் வீக்கு தைரியம் இல்லாதவங்களுக்கு நிச்சயம் அந்த பயந்த இருக்கிறவங்களுக்கு அந்த குட்டி வந்து உடம்புல இருந்து அவங்க என்ன சொல்லிவிட்டாங்களோ அதெல்லாம் செய்யும். செஞ்சுட்டு லாஸ்ட்டில் போயிடும். யாரும் அவங்ககிட்டயும் நிரந்தரம் இருக்காது. ஒரு குறிப்பிட்ட இப்போ ஒரு ஆன்மா இருக்குது, ஒரே ஆன்மா பல்லாயிரம் பேருக்கு அவங்க ஏ விடணும்ல, அப்போ போய் போயிட்டு வந்து செஞ்சுன்னு தான் வரும்.
ம். ம்.
எந்த இதாக இருந்தாலும் தெய்வமாக இருந்தாலும் சரி, ஆத்மா வச்சு mandhirigam பண்ணலாம், குட்டி சைத்தம் வச்சு பண்ணலாம், மோகினி பேய் பிசு எல்லாம் வச்சு கூட பண்ணலாம், தப்பு கிடையாது.
ஓகே.